அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். கோயம்புத்தூரில் ஒரு புதிய செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்பெனி வந்து திறக்க போகிறாங்க. கதவை திறந்துட்டாங்க. கம்பெனி நிர்வாகம் ஸ்டார்ட் பண்ண போது உங்கள் மொபைலில் பார்த்தீங்களா, என் மொபைலில் வந்துருக்கு, உன் மொபைலில் வரல அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேச தொடங்கியிருக்காங்க. இதுக்கு காரணம் யார்? இதனுடைய பின்னணியில் வந்து கம்பெனி தொடங்கிட்டாங்களா, தொடங்க போகிறாங்களா, எப்போ வந்து ஆரம்பிக்க போகிறாங்க? மைவி ச மைவித்திரியோட ஆட்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆவலாக இருக்கக்கூடிய என்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த குடும்ப தலைவிகள், இல்லத்தரசிகள், இன்னும் சொல்லப்போனால் ரிட்டைர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, மாணவர்கள், அரசு துறை ஊழியர்கள் எல்லாருமே ஆவலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த பரபரப்பு கோயம்புத்தூரில் தொத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னணியை பற்றி இந்த வீடியோவில் போட போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஊரெல்லாம் இதே பேச்சு, நம்ம உயிர் மூச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே அடிப்படையில் இப்போ இல்லத்தரசிகளும் சரி, குடும்ப தலைவிகள், சாலையோர நடைபாதை வியாபாரிகள், ஆசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவர் கையிலையும் வந்து எங்கே பார்த்தாலும் சரி நீங்கள் பார்க்கலாம். விளம்பரத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கேப்சா வரும். அதுக்கப்புறம் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்சென்டிவ் வந்து எட்டு ரூபா, பதினாறு ரூபா, முப்பது ரூபா அப்படி சேர்ந்துக்கிட்டே வரும். அறநூறுவா, எழுநூறுவா, எட்டுநூறுவா, ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு நாளைக்கு ச சம்பாரிச்சிட்டு அவங்களுக்கு வந்து லாகிங் ஆகிடும். அவங்க அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படுது மைவி த்ரீ அக்கௌண்ட்டில். அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒருத்தர் உங்களுக்கு இன்சென்டிவாக இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் பா நீங்கள் பாட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் பாட்டு கடை கடையை வச்சுக்கலாம். நீங்கள் பாட்டு உங்களுடைய உழைப்பை சிந்திச்சுக்கிட்டு இருக்கலாம். அது மட்டும் மொபைல் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும் உங்கள் மூளையின் திறமையால் my v three ads பார்க்கறதுனால. இது பின்னணியில் வந்து உங்களுடைய அப்கிரேட் பண்ணுறதுக்காக உங்களுடைய பண முதலீடுகளை நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து வேறு லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போய்கிட்டே இருக்க முடியும். இப்போ my v three Sakthi Anandan வந்து சென்னையில் இருக்கிற சூழ்நிலையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு இது தொட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் ஃபோன் அடித்தாங்க. சார், நிறுவனத்தை திறக்க போகிறாங்க சார், இது சம்மந்தமாக நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு மூணு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் விரைவில் வெளியில் வர போகிறாரு. வெளியே வராருனாக்கா ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கோயம்புத்தூர் வர போகிறாரு. இதன் அடிப்படையில் வந்து ஜேர்னல் ஆஃபீஸ்லாம் திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற அடிப்படையில் அஞ்சு இன்னும் சொல்ல போனால் இயக்குநர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதன் அடிப்படையில் இந்த அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸ்க்கு வந்து எதிர்காலம்னு ஒன்று இருக்குது சார். அதனால் அவங்களுடைய பணம் எங்ககிட்ட இருக்குன்னு அதை கொடுக்கணுன்னா எங்களுடைய என்ன சொல்லணும்னு சொன்னாக்கா அந்த என்ஓசி கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது மாதம் தான் இன்செ இன்சென்டிவ் வந்து நூறு கோடிக்கு மேலே மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால மக்கள் விரக்தி அடைஞ்சிருக்காங்க. புதிய முயற்சியாக வேறு இதில் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து மறு பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆறு எம்டி வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க நேற்று பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதன் அடிப்படையில் இப்போ இந்த ஆறு பேர் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில் நீதியரசர் கனிவோடு பரிசீலனை பண்ணி அடுத்த ஹியரிங்கில் நமக்கு வந்து தெளிவாக தெரிய வைக்க போகிறாரு. ஹியரிங்கோட டேட்டு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதன் அடிப்படையில் வந்து இந்த இந்த ஆறு இயக்குநர்கள் இயக்குநர்கள் வந்து கம்ப்ளைண்ட் இது போய் கொடுத்துருக்காங்க, அதாவது பரிசீலனை பண்ணுறதுக்கு. அது அடிப்படையில் கோயம்புத்தூரில் வந்து ஒரு பரபரப்பு தொத்தி இருக்குது. கம்பெனி திறந்துட்டாங்கன்ட்டாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டை போய் பார்க்க சொன்னேன், இன்னும் திறக்கல சார், அங்கே செக்யூரிட்டி மட்டும் இருக்கிறாங்க, ஜேர்னல் ஆஃபீஸ்லாம் க்ளோஸில் தான் இருக்குது. ஆனால் வந்து பிரகாசமாக இருக்குது. ஆனால் லா எதுவுமே தூ தூசி அடைஞ்சு ஒட்டரை அடைஞ்சு போயிடல. ஸோ ஒரு ஒம்பது மாதம் காலம் தான் இருக்குது, கண்டிப்பாக எங்களுக்கு இன்சென்டிவ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை நீங்கள் போடுங்க, நம்பிக்கையை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு புதிய முயற்சி, புதிய பரபரப்பு கோயம்புத்தூர் மக்கள், அதாவது பக்கத்தில் இருக்க திருப்பூர், அவினாசி, அந்த பக்கத்தில் இருக்க திண்டுக்கல்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பற்றி இருக்குது. அதன் அடிப்படையில் அந்த விரைவில் சக்தியானந்தர் வெளியில் வந்து கண்டிப்பாக வந்து அவரோட பணியை தொடங்க போகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அது சில பேர் வந்து அங்கேயும் வந்து அந்த என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க, இந்த கம்பெனி இனிமேல் திறக்க போகிறதில்ல, இந்த பக்கமெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பின்னணி இங்கே வந்து என்னன்னு தெரியல. அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏதாவது காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு காவல்துறையில், எங்களுக்கு இல்லைங்க பேச்சு கிடையாது. ஆனால் வந்து எம்டி சக்தி ஆனந்த் கண்டிப்பாக வரதான் போகிறாரு, அவருடைய செயலை வந்து முறையாக செய்ய தான் போகிறாரு. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படிங்கக்கூடிய தாரக மந்திரத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொல்லியும் நமக்கு சொல்லியிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸுக்கு ஹாப்பி நியூஸாக கண்டிப்பாக இந்த ஒம்பது மாதம் இன்சென்டிவ் கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கையை என்னுடைய நண்பர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்கிறாரு, அவினாசி பாளையத்துலேருந்து கொடுத்துருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல செய்திகளை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எனக்கு வந்து நெகட்டிவாக கண்டிப்பாக இந்த வீடியோ நான் போடுறதுக்கு எனக்கு மனசு வராது, நான் போட மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும் தான் உண்மை. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியோட மைவி த்ரீயோட அடுத்த எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நிறைய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.